நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் கற்றுக்கொண்டது நமது கையினை போன்ற சிறிய அளவே ஆகும். ஆனால் கற்றுக்கொள்ளாதது உலகத்தினை போல் பெரிய அளவாகும். அதனால் யாரும் எனக்கு எல்லாம் தெரியும் என்று செருக்கு கொள்ளக்கூடாது. அதை இந்த குட்டி கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்திராபுர என்ற நாட்டின் தர்மசேனன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனது அவையில் கல்வியில் சிறந்தோர் பலர் இருந்தனர். ஒரு சமயம் அவனது நாட்டிற்கு வேதங்கள் எல்லாம் கற்றுத் தேர்ந்த பண்டிதன் ஒருவன் வந்தான். அரசவைக்கு சென்ற பண்டிதன் அரசனிடம், நான் கல்வியில் சிறந்தவன், என்னை உங்கள் நாட்டில் உள்ளோர் யாரேனும் வாதத்தில் தோற்கடித்தால் நான் நாட்டை விட்டு சென்று விடுவேன். நான் வாதத்தில் வெற்றி பெற்றால் அரச பதவியை நீங்கள் எனக்கு தர வேண்டும். இதுதான் போட்டி. போட்டி நீங்கள் தயார்தானே என்று சவால் விட்டான். அரசனும் போட்டிக்கு தயார் என அறிவித்து விட்டான். அரசவையில் இருந்த கல்வியில் சிறந்தவர்களிடம், நாளை பண்டிதனுடன் வாதத்திற்கு தயாராகுங்கள், நாம் தோற்றுவிட்டால் பண்டிதனுக்கு நாம் அடிமையாகி விடுவோம் என்று கருத்தில் கொள்ளுங்கள் என்று கூறினான். போட்டி பற்றிய அறிவிப்பை நாடு முழுவதும் அறிவிக்கச் செய்தான் அரசன் தர்மசேனன். அரண்மனை சேவகனின் பத்து வயது மகன் அமுதன் இவ்வறிப்பை அறிவிப்பை கேட்டான். நாளை நாமும் அரண்மனைக்கு செல்லுவோம் என்று மனதில் தீர்மானித்தான். மறுநாள் அரசவையில் பண்டிதன் கல்வியில் சிறந்தவர்களிடம் வாதிட்டு அவர்களை வென்றான். பின் அரசனிடம், உங்கள் நாட்டில் என்னை வெல்ல எவருமே இல்லை, ஆதலால் நீங்கள் அரச பதவியை எனக்கு தாருங்கள் என்றான். அப்போது அமுதன், என்னிடம் உள்ள கேள்விக்கு நீங்கள் பதில் கூறுங்கள், பின் அரச பதவியை பெறுங்கள் என்றான். அவனை பார்த்ததும் பண்டிதன் ஆணவத்துடன், உங்கள் நாட்டில் கல்வியில் சிறந்தோர் எல்லோரும் என்னுடன் வ வயதில் தோற்றனர், வாதத்திலும் தோற்றனர். நீயோ சிறுவன், உன்னையும் நான் வெல்லுவேன், உன் கேள்வியை கூறு என்றான். அமுதனும் தனது ஒரு கையில் மணலினை எடுத்துக்கொண்டு அதனை பண்டிதனிடம் காட்டி, என் கையில் எவ்வளவு மணல் உள்ளது என கூறுங்கள் என்றான். இதனை கேட்ட பண்டிதன் சிரித்தவாறே, சிறுவனே, மணலினை எண்ண முடியாது என்பது உனக்கு தெரியாதா? கேள்வியின் மூலமே நீ சிறு பிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய். இக்கேள்விக்கெல்லாம் பதில் கிடையாது என்று கூறினான். அமுதனும், கேள்விக்கான விடையை நான் கூறுவேன், நீங்கள் உங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டு இங்கிருந்து செல்ல வேண்டும் என்றான். சரி, கூறு பார்ப்போம் என்றான் பண்டிதன். ஐயா, என் கையில் ஒரு கையளவு மணல் உள்ளது. இதனை கூட உங்களால் சரியாக கூற முடியவில்லையே, தோல்வியை ஒப்புக்கொள்வீர்கள்தானே என்றான் அமுதன். ஆணவம் கொண்ட பண்டிதன் எதுவும் கூறாமல் நாட்டை விட்டு வெளியேறினான். ஆம் நண்பர்களே, நாம் கற்றுக்கொண்டது நமது கையினை போன்ற சிறிய அளவே ஆகும். ஆனால் கற்றுக்கொள்ளாதது உலகத்தினை போல் பெரிய அளவாகும். ஆதலால் யாரும் எனக்கு எல்லாம் தெரியும் என்று செருக்கு கொள்ளக்கூடாது. கதையை கேட்டமைக்கு நன்றிகள் பல. நன்றி, வணக்கம்.